மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி Plato shirts.
Madurai Vishal T mall மற்றும் மேலமாசி வீதி மலபார் கோல்டு மற்றும் டைமண்ட்ஸ் கிளைகளின் சார்பாக அரசு பள்ளி மாணவிகளுக்கு கல்வி உதவித் தொகையை மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கினார். மதுரை கலைஞர் நூற்றாண்டு நூலகம் அரங்கில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு மதுரை பாராளுமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் கலந்து கொண்டு அரசு பள்ளி மாணவிகளின் நலனிற்காகவும் அவர்களின் கல்வி வாழ்க்கை தரத்தையும் உயர்த்துவதற்காக இன்று மதுரை மாவட்டத்தில் உள்ள நாற்பத்திரண்டு அரசு பள்ளிகளை சேர்ந்த முன்னூற்று ஒன்று மாணவிகளுக்கு சிஎஸ்ஆர் கார்ப்பரேட் சமூக பொறுப்புணர்வு மலபார் குழுமம் சார்பாக மொத்தம் சுமார் ரூபாய் இருபத்து நான்கு இலட்சத்து எழுபது ஆயிரம் ரூபாய் மதிப்பிலான காசோலையை மாணவிகளுக்கு வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சியில் சுதிர் முகமது மலபார் கோல்டு டைமண்ட்ஸ் தமிழ்நாடு கிழக்கு மண்டல தலைவர் Nishanth Malabar gold diamonds Madurai Vishal T mall கிளை தலைவர் சிஹாபுதீன் மலபார் கோல்டு டைமண்ட்ஸ் மதுரை மேல மாசி வீதி கிளை தலைவர் ஆகியோர் உடனிருந்தனர். இவை தவிர மலபார் கோல்டு டைமண்ட்ஸ் நிறுவனத்தின் வெற்றிகரமான வணிகத்திற்கு அதன் சமூக பொறுப்பு முன்முயற்சிகள் இதர காரணங்கள் ஆகும். தனது லாபத்தில் குறிப்பிட்ட சதவீதத்தை சுகாதாரம், கல்வி, வீட்டு வசதி, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் மகளிரை அதிகாரமயமாக்குதல் என சமூக பொறுப்பு திட்டங்களுக்கு செலவு செய்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
உதவித்தொகை வழங்குகிற நிகழ்வு ஏறக்குறைய நாற்பத்தி ரெண்டு பள்ளிகளிலே இருந்து முன்னூற்றி ஓரு மாணவிகளுக்கு இருபத்தி நாலு புள்ளி ஏழு ஐந்து லட்சம், சுமார் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் இன்றைக்கு கல்வி உதவித்தொகையாக வழங்கியிருக்கிறார்கள். அதிலே சிறப்பு விருந்தினராக பங்கெடுத்து இந்த முன்னூற்றி ஒரு மாணவிகளுக்கும் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் கல்வி உதவித்தொகையை வழங்குகிற ஒரு நல் வாய்ப்புக்காக நான் வந்து முதலிலே நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக நம்முடைய மாவட்டத்தில் கல்வி சார்ந்த பணிகள், அது வந்து உயர்கல்விக்கான கல்வி கடன் இந்தியாவிலேயே உங்களுக்கு தெரியும், இந்த ஆண்டும் வந்து கல்வி கடன் பெற்றுத் தருவதில் முதல் மாவட்டமாக நம்முடைய மதுரை மாவட்டம் இருக்கிறது. இன்றைக்கு கூட இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு வங்கி அதிகாரிகள் தான் சந்திக்க இருக்கின்றோம். இந்த ஆண்டினுடைய இறுதிப்பட்டியல் அநேகமாக அடுத்த வாரம் நாங்கள் வெளியிடலாம் என்று இருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை நான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டு சொல்ல வேண்டியது, அரசு பொதுத்துறை வங்கிகள் கல்வி கடன் கொடுப்பது என்பது மிக முக்கியமானது. அதை கடந்து இது போன்ற நிறுவனங்கள் சிஎஸ்ஆர் நிதியில் கல்வியை கல்வி உதவித்தொகை, அதுவும் குறிப்பாக மாணவிகளுக்கு கொடுப்பதும், அந்த மாணவிகளை தேர்வு செய்ய இவர்கள் வைத்திருக்கிற அந்த விதிமுறைகள் மிக முக்கியமானது என்று எனக்கு படுகிறது. நானும் அனுபவத்திலே கடந்த மூன்று ஆண்டுகளாக பார்த்து கொண்டிருக்கிறேன். தனித்து வாழும் தாயுடைய குழந்தைகள், வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவர்கள், முதல் தலைமுறையிலே படிக்கிற மாணவிகள் என்று பல வந்து குறி குறிகளை குறியீடுகளை வைத்து அதிலே தேர்வு செய்கிறார்கள். எனவே இந்த தேர்வு முறையில் இவர்கள் காட்டுகிற அக்கறைக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த வகையில் இன்றைக்கு இருபத்தைந்து லட்சம் ரூபாய் முன்னூத்தி ஒரு மாணவிகளுக்கு, அரசு பள்ளி மாணவிகளுக்கு வழங்கியதில் பெருமை அடைகின்றேன்.
மும்மொழி கொள்கை திணிப்பதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது நேற்றைக்கு கூட பாஜகவினுடைய தலைவர் ஒருவர் சொல்லியிருக்கிறாரு, ஹிந்தி தமிழ்நாட்டு மக்கள் ஹிந்தி கற்றுக்கொண்டால் பிரதமர் மோடி பேசுவது நேரடியாக தமிழ்நாட்டு மக்களுக்கு புரிந்துவிடும், அதை தடுக்கத்தான் தமிழ்நாட்டிலே ஹிந்தி கற்றுக்கொள்ளக்கூடாது என்று சொல்லுகிறார்கள் என்று பாஜகவின் தலைவர் பேசுகிறார். பிரதமர் மோடி பிறந்து எழுபத்தி நாலு வருஷம் தான் ஆகுது. தமிழ்நாட்டில் இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டம் எண்பத்தி ஆறு வருஷமா நடக்குது. உங்களது பாட்டனார்களையே சந்தித்தவர்கள் நாங்கள். பேரப்பிள்ளைகளை எப்படி சந்திக்க வேண்டும் என்று தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். இந்தி ஆதிக்க எதிர்ப்பு எந்த வகையில் வந்தாலும் தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளாது என்பதைத்தான் எங்களது எண்பத்தி ஆறு ஆண்டு கால வரலாறும் சொல்லுகிறது. இப்பொழுதும் அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது.
மார்ச் பதினாறு தமிழக பட்ஜெட் தாக்கல் பண்ண போறாங்க. அதுல அதுவும் உங்கள் சார்ந்த தொகுதிக்கு எதுவும் தனியா ஏதாவது கேட்டுக்கிறீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா வந்து தென் மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்கு மதுரையினுடைய வளர்ச்சி மிக அடிப்படையானது. அந்த வகையிலே முக்கியமான கோரிக்கை நமக்கு தெரியும். எல்காட் சிப்காட்டுடைய பணியை கடந்த வாரம் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் துவக்கி வைத்திருக்கிறார்கள். தொழில்நுட்ப பூங்கா. அது போக மதுரையினுடைய வளர்ச்சிக்கு மிக முக்கியமாக பங்காற்ற பங்காற்றுவதற்கான வாய்ப்பு இருப்பது மதுரை தூத்துக்குடி இண்டஸ்ட்ரியல் காரிடார், தொழில் பெருவழிச்சாலை. அதற்கு தனித்த அதிகாரியை நியமித்து உரிய ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று மாண்புமிகு முதல்வர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். அதே போல மதுரையினுடைய மத்திய சிறைச்சாலை உடனடியாக இடமாற்றம் செய்யப்பட்டு அந்த இடத்தில் ஒரு மிக முக்கியமான சில துறைகள் சார்ந்த நடவடிக்கைகள் துவக்கப்பட வேண்டும். மதுரையினுடைய சாலை மேம்பாட்டுக்கு கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும். மதுரையினுடைய சாலைகளுடைய நிலைமை என்பது தொடர்ந்து கவலைக்கிடமாகவே இருக்கிறது. பல முறை நாங்கள் எடுத்து சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். அவற்றுக்கு கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும். தொழில் வளர்ச்சி, விவசாய வளர்ச்சி, உள்கட்டுமான வளர்ச்சி, அதே போல வந்து பெருவழிச்சாலை, வணிக பெருவழிச்சாலை, இவைகளுக்கு கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும். தமிழ்நாட்டில் மதுரையினுடைய முன்னேற்றம் என்பது, வளர்ச்சி என்பது தென் மாவட்டங்களின் வளர்ச்சியின் முக்கிய புள்ளியாக இருக்கிறது என்பதை இந்த மாவட்ட மாநில நிதிநிலை அறிக்கையில் பிரதிபலிக்கும் என்று நான் நம்புகிறேன், எதிர்பார்க்கிறேன். பிரதிபலிக்க வேண்டும் என்று என்னுடைய கோரிக்கையையும் வைக்கின்றேன்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.